பேக்கரியை பார்த்து ஒரு பஜ்ஜி வடை இதெல்லாம் சாப்பிட்டு செத்துச்சு நாய் செத்துச்சு நாய். இந்நேரம் நம்மளை சோழியை முடிச்சிருக்கு ஒன்று. இந்த ரோட்டில் நிற்கிது, ஆப்போசிட்டில் தெரியுது பார்த்தீங்களா கொடைக்கானல் மடை வேறு லெவலில் தெரியுதுங்க. இது என்ன மலை இங்கிட்ட ஒன்று தெரியுது பாருங்க. ஃபேமிலியாக போகிறாங்க நாலு பேர். என்ன பேக்கு வேறு இதில் எப்படி போகிறாரு பாருங்க. சும்மா அதோட நானே அறுபது ரூபாயிட்டு இருக்கிறேன், அப்புறம் அதை விட என்னை விட வேகமாக போயிட்டு இருக்கிறாருங்க. இங்கே போட்டிருக்கோங்க வரதமாநதி நீர்த்தேக்கம். வாங்க நம்ம கடைசி பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். நீங்கள் அப்படின்னா கணக்கம்பட்டி சத்குரு சிவ சமாதியிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம டேரெக்டாக கிளம்பிட்டோங்க. இங்கே அடுத்து எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பழனி பக்கத்தில் இருக்கிற வரதமாநதி டேமுக்கு தாங்க கிளம்பிட்டோம். இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திண்டுக்கல் பழனி ரோட்டில் போய் ஜாயிண்ட் ஆகிறதுக்கு இன்னும் ஒன் பாயிண்ட் ஒன் கிலோமீட்ரு. நம்ம அங்கே போயிட்டோம் அப்படின்னா டேரெக்டாக ப பழனி போய் பழனியிலேருந்து உள்ளே போகாமல் அப்படியே ரிங் ரோடு அந்த மலையை பழனி மலையை சுற்றிட்டு போகும் பார்த்தீங்களா, அந்த ரோட்டில் போய் நம்ம போகிற போகிறது மாதிரி வரும். இங்கேருந்து பழனிக்கு கணக்கம்பட்டி சத்குரு இதுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா வண்டி பஸ்ஸுக்கு பார்த்தீங்கன்னா அடிக்கடி இருக்குதுங்க அங்கே. அது இல்லாமல் நம்ம வந்து வேறு ரூட்டில் வண்டியில் இருந்தாலும் பஸ் கிடைக்கல அப்படின்னு வந்து நம்ம கணக்கம்பட்டியில் இறங்கினாலும் உங்களுக்கு அதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா ஆட்டோ கிடைக்குது. அதில் என்ன இடையில பஸ் வர்றப்ப அங்கே நின்னோம் அப்படின்னா பஸ்ஸு கண்டினியூ. இப்போ நான் வந்து ஜஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் அங்கே நின்றுட்டு இருந்திருப்பேன் இந்த கேமராவில் செட் பண்ணிக்கிட்டு. அப்பயே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பஸ்ஸு போயிருச்சுங்க. இப்போ ஆப்போசிட்டில் ஒரு பஸ்ஸு போயிருக்குது. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அந்த வரதமாநதி டேமுக்கு போகிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்குது. கரெக்டாக ஒன்றே முக்கால் போய் சேருவோம் போட்டுருங்க. மணி இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்று இருபத்தஞ்சு. நம்ம பார்த்தீங்கன்னா ஆயக்குடி வந்துட்டோனுங்க. அவ்வளோதான், மூணே கிலோமீட்டர் பழனி. பழனியிலேருந்து உள்ளே கட் பண்ணணும்னு நினைக்கிறேனுங்க. அங்கே இதுக்கிட்ட அடிவாரத்துக்கு போகுதா இல்லை இடையிலே எதுவும் கட் ஆகுதா அப்படிங்கிறது தெரியல சரியா. இன்னும் கொஞ்சம் தூரம் முன்னாடி போனால் தெரியுங்க. இன்னும் டூ பாயிண்ட் ஃபோர் கிலோமீட்டருங்க. ரெண்டரை கிலோமீட்டர் போயிட்டு தான் லெஃப்ட் கட் பண்ணணும். பழனி பைபாஸ் வருது பார்த்தீங்களா, அந்த பக்கம் இப்போ அந்த ரோட்டில் போய் கட் பண்ணணுமாட்டு இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி வந்திருந்தோம்னா நமக்கு அதுக்கான கரெக்டான ரூட்டு தெரியும். நம்ம தான் இப்போ ஏதாவது புதுசு தானுங்களேன். சரி ரைட்டு அப்படின்னு விட்டு சரி பார்த்துக்கலாம் வாங்க. அங்கே போய் உள்ளே கட் பண்ணிக்கலாம். இந்த பஸ்ஸு பார்த்தீங்க அப்படின்னா அங்கேருந்தே வருதுங்க. கணக்கப்பட்டி சத்குரு சீவ சமாதி அடைஞ்சார் பார்த்தீங்களா, அந்த இடத்துல இருந்தே வந்துக்கிட்டு இருக்குது. நானும் ஒன்று அவர் பஸ்ஸை மிந்திட்டு நான் போகிறேன், இல்லைன்னா என்ன மிந்திட்டு பஸ்ஸு போயிட்டு இருக்குது. அவ்வளோதான் டிஃப்ரெண்ட்டு. மற்றபடி வேகமாகலாம் அந்த ரோட்டில் போக முடியாதுங்க. ஏன்னா வண்டி கண்டினியூவாக லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டு சைடுமே வர்றாங்க. ஆல்ரெடி இந்த ரோட்டில் முன்னாடி போ இந்த பக்கம் ஒன் வே மட்டும்தான். ஆனால் ஆப்போசிட்லேருந்து டூ வீலரு கண்டினியூவாக வந்துக்கிட்டே இருக்குது.
எங்கேயாச்சும் இடையில உள்ளே போகங்காட்டி பார்த்தீங்க அப்படின்னா டீ போட்டு போகலாம் அப்படின்னு பேக்கரி தொலைவிட்டு இருக்கிறேன். டீ கடையை பார்த்து நிறுத்தி இப்போ டீ போட்டுட்டு தாங்க உள்ளே போகணும். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை கிலோமீட்டர் இருக்குது. நான் உங்களுக்கு ஏதாவது இடையில ஏதாச்சும் பிரேக் எடுத்தேன் அப்படின்னா உங்களுக்கு வீடியோவை கண்டினியூ பண்ணுறேன். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா லெஃப்ட் சைடில் கட் பண்ணுறதுக்கான பழனி பைபாஸ் ரோடு வந்துருச்சுங்க. இன்னும் ஒரு ஃபோர் ஃபிஃப்டி மீட்டர்ஸ் தான். இது லெஃப்ட் சைடில் கட் பண்ணால் டேரெக்டாக உங்களுக்கு ஒரு நைன் கிலோமீட்டர் உள்ளே போகணும். அதாவது பழனி மலையை பழனி மலைக்கு பேக் சைடுலேயே போவோம் ரோடு, சரிங்களா? ஆல்ரெடி இந்த கார் பார்க்கிங் போவோம் பார்த்தீங்களா, கிரிவலம் போகிறாங்க ரோட்டுக்கு, அந்த ரோட்டுக்கு போயிட்டு அந்த ரோட்டில் பழனி பைபாஸும் கட் ஆகும்னு நினைக்கிறேன். இங்கே பார்க்கலாம் வாங்க, காட்டுறேன் உங்களுக்கு முன்னாடி. நான் பிரேக் எடுக்கலான்னு பார்த்தேன், பிரேக் எடுக்கிறதுக்கு முடியல. ஓகே ஓகே, இங்கே பார்த்தீங்களா Kodaikanal road, right right right. இதில் அந்த ரோப் கார் போகிறதுக்கு கொடைக்கானல் போகிற ரூட் இருக்குது இல்லைங்க, அந்த ரூட்டுங்க இது, சரிங்களா? கரெக்டு. அதே மாதிரி இதில் இடும்பன் மலை, இடும்பன் கோயிலுக்கு போகிறதுக்கு இதே ரூட்டு தான் நினைக்கிறேன். ஆமாங்க, பழனி மலை, இடும்பன் மலை தெரியுதுன்னு நினைக்கிறேனுங்க. இது இடும்பன் மலையாக இருக்கும்னு நினைக்கிறேன். இடும்பன் மலைங்க, பழனி மலை அதுக்கு அந்த பக்கம் இருக்கும். உங்களுக்கு இடும்பன் மலை தெரியுதுங்களா? எனக்கு நல்லா தெரியுது, உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, எனக்கு நல்லா தெரியுதுங்க. இன்னும் ஒன் பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர். இதில் இடையில எங்கேயாச்சும் பிரேக் எடுக்கலாம், பேக்கரி பார்த்து டீ சாப்பிட்டு போகலாங்க. பழனி மலையும் தெரியுதுங்க உங்களுக்கு, அந்த பக்கம் தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஆனால் இங்கேருந்து பார்க்கறதுக்கு தெரியல. நம்ம பார்த்தீங்க அப்படின்னா பழனி மலைக்கு பேக் சைடில் தான் போயிட்டு இருக்கிறோம் இப்போ. இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா எயிட் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் நம்ம வரதமாநதி டேமுக்கு போகிறதுக்கு. நம்ம அதே மாதிரி இடும்பன் கோயிலுக்கு இது வழியாக இந்த பக்கம் ரைட் சைடில் போகணும். அதே மாதிரி மலை கோயிலுக்கு பழனி மலைக்கு இந்த பக்கம் தான் போகணும். ரோப் காருக்கு இந்த ரூட்டில் உள்ளே போய்க்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் அவுட்டர்லேயே போகுது பைபாஸ்ங்க. அதாவது கொடைக்கானலில் போகிற ரூட்டு போகணும்னு நினைக்கிறேன் பார்த்தீங்களா, அந்த ரூட்டு. ஜஸ்ட் எதுவும் பிரேக் எடுக்கலாம்னு பார்த்தேன், தாண்டிட்டோம். அப்படியே பேசிகிட்டே வந்தனால பார்த்தீங்க அப்படின்னா தாண்டிட்டேன். சரி வாங்க, இன்னும் முன்னாடி இருக்கும்ல பார்த்துக்கலாம். இதுலேயும் பார்த்தீங்கன்னா ரோடு கொஞ்சம் டேஞ்சர். ஏன்னா வந்தீங்கன்னா வண்டி வாசி அதிகம் வந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? ஓ, இந்த பக்கம் பாருங்க, அப்படியே பச்சை பசேர்னு இருக்குது. இங்கிட்டு எல்லாம் வயல் அடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இடும்பன் மலையோட பேக் சைடு இது பழனி மலைங்க, உங்களுக்கு தெரியுதுங்களா? பழனி மலை பேக் சைடு இது, சரிங்களா? உங்களுக்கு பழனியிலிருந்து பார்த்தீங்க அப்படின்னா நல்லா தெரியுது இடம். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ஒரு ஏழ்நூறு மீட்டரில் திருப்பி கொடைக்கானல் ரூட்டு தான் நினைக்கிறேங்க மேலே போகிறதுக்கு நம்ம, சரிங்களா? பழனி மலை ஆல்ரெடி ரோப் கார் போயிட்டு இருக்குதுங்க மேலே பீச்சு. பழனி மலை பேக் சைட்லேருந்து பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குதுங்க, அழகா.
வீடியோவில் எப்படி தெரியும்னு தெரில, எனக்கு செம்மையாக இருக்குதுங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா முந்நூறு மீட்டரில் நம்ம தாண்டிக்குடி ரூட்டு, தாண்டிக்குடி கொடைக்கானல், இங்கே தெரியுதுங்களா? தாண்டிக்குடி கொடைக்கானல் ரூட்டுங்க. ஆக முதல்ல நம்ம கொடைக்கானல் ரூட்டில் தான் மேலே ஏற போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடில் மேலே ஏறிக்கலாம். இங்கே போட்டிருக்கு பாருங்க, வரதமாநதி செல்லும். இன்னும் ஏழரை கிலோமீட்டருங்க. இங்கே நம்ம இங்கே பிரேக் எடுக்கலாங்க, டீ போட்டு போகலாம். ஒன்றும் போகணும், இல்லைன்னா நிறுத்தணும். இவனும் போக மாட்டேன், நம்மளையும் போக விட மாட்டேன். ஒன்றாவது நடு ரோட்டில் ஒன்றாவது ரோட்டை போட்டுக்கிட்டு. ஓகேங்க, நாங்கள் அப்படியே டீ சாப்பிட்டு உங்களுக்கு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். நம்ம பார்த்தீங்க அப்படின்னா அன்றைக்கி டீ பிரேக் எடுத்தோங்க. டீ பிரேக் எடுத்து முடிச்சுட்டு தாண்டிக்குடி கொடைக்கானல் ரூட்டுங்க அது. சரிங்களா? இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆறு கிலோமீட்டருங்க கரெக்டாக. சரிங்களா? வரதமா டேம்புக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். இன்னும் ஒரு ஒன்று ஐம்பத்தி மூணு, இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் போயிடுவோங்க. ரூட்டு செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு. இது ஒரு இது ஒரு ரூட்டுங்க. ஆல்ரெடி அதே மாதிரி வத்தலக்குண்டு ரூட்டு ஒன்று வரும். செம்பட்டி வழியாக வந்து வத்தலக்குண்டு வந்து அந்த ரூட்டு. நம்ம திண்டுக்கல்லேருந்து வரணும் அப்படின்னா நம்ம அதிலிருந்து வந்துக்கலாம். ரூட்டு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா இருக்குதுங்க. ரெண்டு பக்கம் நல்லா டைம் புளிய மரங்க. இந்த பக்கம் இந்த பக்கம் பாருங்களேன். இங்கிட்டு புளிய மரம், அதே மாதிரி இந்த சைடு புளிய மரம். பார்க்கலாங்க, ட்ரை பண்ணலாம். அப்படியே மேலே ஏறி டேமை பார்த்துட்டு ஒரு மூடு வந்து அப்படியே நம்ம பழனி மலையாச்சு. பழனி மலைங்கிறேன், வாய் அப்பப்போ குளறு. இப்போ தான் டீயை போட்டேன், திருப்பி ஏன் வாய் குளறுது? அப்படியே மேலே கொடைக்கானல் ஏறிட வேண்டிதான். கொடைக்கானலில் போய் ரூமை போட்டு தங்கிட்டு நாளைக்கு காலையில் சுற்றி பார்த்துட்டு வந்துட வேண்டியதான். இதுக்கு நம்ம வண்டி ஏறுமா அப்படிங்கிறதான் டவுட்டு. ரோடு சூப்பராக இருக்குதுங்க. ஆனால் கொஞ்சம் பார்த்து சூதானமாக போகணும். ஏன்னா ஆப்போசிட்டில் வண்டியை வேகமாக வந்துட்டு இருக்குது. இன்னொரு ஃபைவ் கிலோமீட்டர் நம்ம வரதாமா டேமுக்கு போயிடலாம். இதான் அந்த நதின்னு நினைக்கிறேன். டேமில் தண்ணியும் இல்லை, இதுவும் இல்லை. ஆக மொத்தத்தில் கிளம்பி வந்தாச்சுங்க. அங்கேருந்து அது வேடசந்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அறுபது கிலோமீட்டர், அறுபதோ அறுபத்தாறு கிலோமீட்டரோ வரும். உங்களுக்கு ரிட்டர்ன் போகிறப்ப சொல்கிறேன். இந்த அளவுக்கு லாங்கு. இதில் இடையில பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இடையில ரெண்டு இடம் போயிட்டு வந்தோம். அதோட இல்லை நம்ம இங்கே டைரெக்டாக வரலைங்க. வேடசந்தூர்லேருந்து டைரெக்டாக இங்கே வரல. இடையில பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பிளேஸ் போய் விசிட் பண்ணி பார்த்துட்டு தான் வந்திருக்கிறோம். அதோட லிங்க் பார்த்தீங்க அப்படின்னா மேலே ஐ பேட்டர்னில் கொடுக்குறேன். இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் போடுறேன், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் புரியும் எங்கேருந்து வந்தோம், எங்கெங்கே போயிட்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத ரெண்டு வீடியோவோட உங்களுக்கு ஐ பட்டனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு உங்கள் வீடியோ பார்த்துட்டு அதோட கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் கிலோமீட்ரு டீ ஓரளவுக்கு பரவாயில்லைங்க, நல்லா இருந்துச்சு. ஸ்நாக்ஸ் கேட்டால் வெறும் முறுக்கு முறுக்கு தான் இருந்துச்சு. ஏதாச்சும் பஜ்ஜி வடை இருந்து சாப்பிட்ருந்தோம் அப்படின்னா மத்தியானம் சாப்பாடு அப்படியே ஓவர் பண்ணியிருக்கலாம். வேறு எதுவுமே இல்லை. சரிங்க, மேலே போய் அங்கே போய் சுற்றி பார்த்துட்டு எப்படி இருக்குதெல்லாம் பார்த்துட்டு வர்றப்ப ஏதாச்சும் நல்லா பேக்கரியாக பார்த்து ஒரு பஜ்ஜி வடை இதெல்லாம் சாப்பிட்டு. செத்துச்சு நாய், செத்துச்சு நாய். இந்நேரம் நம்மளை சோழியை முடிச்சிருக்கு ஒன்று இருக்கு. ஆறுன்னு அடிச்சுக்கிட்டே தான் வர்றேன், அப்படியே உள்ள வருது. விடுறதை பற்றி பிரச்சனை இல்லைங்க, நம்மளே குப்புற சாச்சி விட்டுறோம். அது அது பாட்டுக்கு ஆட்டிக்கிட்டு போயே போயிரு, ரைட்டே பா பாயின்ட்டு நம்ம தான் மா மாட்டிக்கிட்டு முழிக்கணும். சரிங்களா? அது கண்டுக்கவே கண்டுக்காது நம்மளைய. அப்படியே ஒரு உதறு உதறு அப்படி எந்திரிச்சு கை அப்படின்னு சத்தம் போட்டுட்டு அப்படியே ஒரு உதறு சலக் சலக் இங்கிட்டு இங்கிட்டு ஒரு ரெண்டு ஆட்டை ஆட்டி விட்டுட்டு போயே போயிரு. நம்ம தான் கீழே விழுந்து எந்திரிச்சு கையை தடவிக்கிட்டு ரத்தம் வர விட்டு பார்த்துட்டு இருக்கணும். அதுக்கு ஒன்றுமே ஆகாது. அதாவது நாய் மேலே விட்டு விழுந்தவன் தாங்க அதிகமாக, நேருக்கு நேர் கொண்டு குத்துறவங்க கூட கம்மியாக இருப்பேன். நான் நாய் மேலே விட்டு விழுவுறேன் பார்த்தீங்களா, அவன் தாங்க நிறையா விழுந்திருக்கானுங்க. நாய் அங்கேயே இருக்குது அப்படின்னா ஜஸ்ட் ஒன்று வண்டி ஸ்லோ பண்ணிடணும். சரிங்களா? வண்டி வர்றது மாதிரி இருந்தால் நம்ம அதை அழுங்காமல் பம்பிக்கிட்டு போயிடலாம். பக்கம் பாருங்க, கிளைமேட்டை ஒரே வா செம்மையாக இருக்குதுங்க. கொடைக்கானல் மடை பாருங்க, பனி மூடுறதுனால உங்களுக்கு தெரியல, இங்கேருந்து காட்டுறேன் பாருங்க. இந்த ரோட்டில் நிற்கிது, ஆப்போசிட்டில் தெரியுது பார்த்தீங்களா கொடைக்கானல் மடை, வேற லெவலில் தெரியுதுங்க. இது என்ன மலை, இங்கிட்ட ஒன்று தெரியுது பாருங்க. இந்த பக்கம் ஒரு மலை இருக்குதுங்க. இதுலேயும் பார்த்தீங்க அப்படின்னா அது தண்ணி வடிகிறது இங்கேருந்து பார்த்தா அப்படியே வெள்ளி வெள்ளை வெள்ளை வெளியேறு வெளிச்சமாக தெரிஞ்சிட்டு இருக்குது. அதெல்லாம் இந்த பக்கம் போகிறீங்க பார்த்தீங்க அப்படின்னா வயல் அடிச்சிருக்கிறாங்க. ஆக மொத்தத்தில் நாங்கள் டேமை ஒட்டி வந்துட்டோம். இன்னும் கொடைக்கானல் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர். வா, இப்படியே நைட்டில் டிரைவல் இதெல்லாம் பாருங்க எப்படி இருக்குது பாருங்க, சே வேற லெவலில் இருக்குது. அப்படியே நைட்ல எல்லாம் போனால் கரு கும்முன்னு இருக்கும். சிங்கிளாக போகிறவங்களுக்கு அப்படியே அள்ளு விட்டுரு, அதாவது அந்த அளவுக்கு இருக்கு கிளைமேட்டு. சரி, அந்த அளவுக்கு இருட்டா இருக்குங்க. அப்படியே கரு கும்முன்னு ரெண்டு பக்கம் புளிய மரம் அப்படியே பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. அந்த பக்கம் வத்தலகுண்டு ரூட்ல வந்தோம் அப்படின்னா பாத்தீங்கன்னா அந்த இந்த அளவுக்கு உங்களுக்கு ரோடு கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியாது. ஆனா வந்து இதுல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லா அந்த அளவுக்கு கிடைக்கும். சரிங்களா? கிளைமேட் தாங்க செம்மையா இருக்குது. வெயிலே தெரியல, ஆனா ரோடு சூப்பரா இருக்குது. எங்க குண்டு குழி இல்லை, லைட்டா அப்படியே ரெண்டு பெண்டு மட்டும்தான் இருக்குது. பார்த்து சூதானமா போனோம் அப்படின்னா போயிடலாம், கொஞ்சம் அவசரப்படாம. பெருமாள் பாளையம் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர், கொடைக்கானல் ஐம்பத்தி எட்டு கிலோமீட்டர் இருந்துச்சு. டேம்போட நதி தான் நினைக்கிறேங்க. இந்த சைடில் ஓரத்தில் போகுது பார்த்தீங்களா, இது அது வரதமான நதியாக தான் இருக்கும். டேம்பில் இருந்து வர்ற தண்ணியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியலைங்க, போய் பார்க்கலாம்.
ஃபேமிலியாக போகிறாங்க, நாலு பேர். என்ன பேக்கு வேறு இதில் எப்படி போகிறாரு பாருங்க சும்மா. அதோட நானே அறுபது ரூபாயிட்டு இருக்கிறேன், அப்புறம் அதை விட என்னை விட வேகமாக போயிட்டு இருக்கிறாருங்க. அப்படியே விறு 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 மணி கரெக்டாக பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஒன்னே முக்கா ஆகுதுங்க. ஆனால் கிளைமேட் எப்படி இருக்குதுன்னு அப்படியே விறு விறு விறுவிறுன்னு இருக்குதுங்க. நம்ம அங்கேருந்து வேடசந்திரந்து கிளம்புறப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மழை இல்லை. இங்கே இருக்குங்களா வரதமாநதி அணைக்கட்டு இங்கே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா உள்ளே போகணும்னு போட்டிருக்கிறாங்க. ஜஸ்ட் ஒரு சிக்ஸ் மீட்டர்ஸில் இங்கே நிறைய அந்த போர்டு போட்டிருக்கு பார்த்தீங்களா. இதில் உள்ளே போனோம் அப்படின்னா டேரெக்டாக நம்ம உள்ளே போயிடலாம். இது இங்கே போட்டிருக்கோம் வரதமாநதி நீர்த்தேக்கம். வாங்க நம்ம கடைசி பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். நம்ம அப்படியே டேமுக்கு போகலாம். ரோடு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மழை மழை பெஞ்சிருக்குதுங்க. நாங்களாம் அங்கிட்டு வர்றப்பெல்லாம் மழை பெய்யல. இந்த பக்கம் லைட்டாக தூரி இருக்குது, கனமாக மழை இல்லை, இருந்தாலும் பெஞ்சிருக்குது. இதில் கொடைக்கானல் போக நிறையா போயிருப்பீங்க. ஆனால் அந்த கொடைக்கானல் ரோட்டில் இருக்கிற அந்த டேமுக்கு போயிருக்கிறீங்களா அப்படின்னு போயிருக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா லைக் பண்ணுங்கள். டே இப்போ தான் நான் வந்தேன். ஒரு எங்கனக்குன்னா எங்கடா இருந்து வருவீங்க ரெண்டு பேரும். அவன் பார்த்தீங்கன்னா அந்த பக்கமாக ஓரமாக போயிட்டான், இவன் நேர் வண்டிக்குள்ளேயே வர்றான். இப்போ தான் ஒரு செவலைங்கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு வந்தோம். இப்போ இவன் வேற எங்கே தான் இருப்பாங்கன்னே தெரியல. இன்னும் பார்த்தீங்கன்னா நானூற்றம்பது மீட்டருங்க. இங்கே ஒருத்தன் போகிறேன் கருவாயன். ஆனால் அவன் அவன் வாட்டுக்கு தான் போகிறேன், நாங்கள் நாங்கள் வாட்டுக்கு போகிறோம். உள்ளே வராமல் இருந்தால் நாங்கள் நாங்கள் வாட்டுக்கு பார்த்துட்டு போவோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா டேம்போட வியூ நல்லா தெரியுதுங்க. ஆ நெருங்கி வந்துட்டோங்க, டேம்பை ஒட்டி வந்துட்டோம். ஆல்ரெடி நிறையா வந்திருக்கிறாங்க, பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இங்கேருந்து பார்த்தா ரெண்டு மூணு பேர் தெரியுறாங்க. நம்மளும் போய் சுற்றி பார்ப்போம். இங்கே தெரியுது பாருங்க மலை. ஓ செம்மையாக இருக்குதுங்க மேலே பார்க்கறதுக்கு. இந்த மலை வர எவ்வளோ ஹைட்டாக இருக்குது.
கொடைக்கானல் தானே.
கொடைக்கானல் தொடர்ச்சி மலை தான் இது.
அதே மேலேருந்து பார்த்து இந்த டேம் தெரியுமே, போற போகல.
அப்படி இல்லை, அது வேற டேம்பு, அது பாலாறு டேம்பு. இது தெரியாது. இங்கே பார்த்தியா தண்ணி, வாவ் செம்மையாக இருக்குது, விழுது பாருங்க தண்ணி. சரி, அந்த ஃபோன் எடுத்துகிட்டு வந்திருந்தா ஃபோட்டோ வேறு லெவலில் எடுத்துருக்கலாம். இங்கே தெரியுது பார்த்தீங்களா உங்களுக்கு தண்ணி எப்படி விழுது பாருங்க. வண்டியிலாம் போக முடியாது, நடந்து தான் போகணும். வாங்க நம்ம அப்படியே வண்டியை பார்க் பண்ணிட்டு போகலாம். பார்க் பண்ணுறதுக்கு இடத்த காணாமே. இறங்கு இறங்கு, நாங்கள் பண்ணி அப்படியே கொண்டாந்து முன்னாடி பார்க் பண்ணிடலாம் இங்கே. ஓகே வந்துட்டாச்சு.